கோடை விடுமுறை என்றால் நம்மில் பலர் பகலில் வீட்டை விட்டு கூட வெளியே வர மாட்டோம். அந்த அளவிற்கு கோடையின் தாக்கம் இருக்கும். காலநிலை மாற்றத்தால் கோடை காலத்தின் வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்த வெயிலின் தாக்கம் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் விலங்குகளுக்கும் பெரும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. வெயிலின் தாக்கம் கடந்த 2 வருட காலமாக அளவுக்கு அதிகமாக உள்ளது. இந்த வெயிலின் தாக்கம் பறவைகள், வன விலங்குகளின் உயிரிழப்புகளுக்கும் காரணமாகிறது. உணவு இல்லாமல் கூட கொஞ்ச நாட்கள் வாழலாம், ஆனால் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது என்பது யதார்த்தமான உண்மை. எனவே நம்மை காப்பது போல நம்மை சுற்றியுள்ள வாழும் சின்னஞ்சிறிய பறவைகளை இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து காப்பாற்ற பறவைகளுக்கு தண்ணீர் அருந்துவதற்கும் குளிப்பதற்கு ஏற்றது போல ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி மொட்டை மாடியில் வைத்தால் அது உயிர் வாழ உதவியாக இருக்கும். இந்த மகத்தான சேவையை வன உயிர் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளை கடந்த 4 ஆண்டுகளாக கோடை காலத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பறவையின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு 5ஆம் ஆண்டு தொடர்ச்சியாக 23/4/2025 தேதி கோவை மாவட்டம் பெரிய கடை வீதி பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் 50 மாணவ மாணவிகளுக்கு WNCT ஒருங்கிணைப்பாளர் சிராஜ்தீன் பறவையின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி பறவைகளின் தாகம் தணிக்க மண்குவளை அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது.